இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு கேழ்வரகு கூழ், அதோட கொஞ்சம் மாங்காய் ஊறுகாய். இந்த ஊறுகாவோட வீடியோ போட்டிருக்கேன், எடுத்திருக்கேன், போட்டுடுவோம். யூஸ்வலாக அந்த வெயில் நாள் ஆரம்பித்தாலே வந்து இந்த கேழ்வரகு கூழ் 2-3 நாளைக்கு ஒரு தடவை கட்டாயம் பண்ணிவிடுவோம். ஸோ எல்லாருக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டே அதுவாகிடும். அதில் வெங்காயம், சின்ன வெங்காயம்லாம் நறுக்கி போட்டு மோர் விட்டு கரைச்சி வச்சுருக்கோம். மத்தியானம் சமையல் யூஸ்வலாக என்ன பண்ணுவோம், மத்தியானம் சமையலாக இருந்ததுன்னா வீடியோ சமைச்சதுக்கப்புறம் எடுப்போம். இன்றைக்கி சமைச்சதுக்கப்புறம் எடுக்கலை, முன்னாடியே எடுத்துடுறேன், சமைச்சதுக்கப்புறம் போடுறேன். முள்ளங்கி சாம்பார், சின்ன வெங்காயம் முள்ளங்கி சாம்பார், முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் மசாலா பொரியல், அதுக்கு கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் நறுக்கி வச்சாச்சு. இந்த பக்கம் வந்து கொஞ்சோண்டு புதினா இருந்தது, அந்த புதினாவை தொகையல் பண்ணிடலாமே நான் அதை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் என் பேரனுக்காக முருங்கைக்காய் கத்திரிக்காய், அந்த முருங்கைக்காவும் அதை வச்சுருக்கேன். அதுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் வெட்டியாச்சு. அப்புறம் பன்னீரை வந்து பெசரி வச்சுருக்கேன், எல்லாம் போட்டு அவர் பேரனுக்காக. இது ஊறினோன்னு அவர் சாப்பிட்ற போது அதை வறுத்து கொடுத்துருவோம். இன்னும் கீரை மட்டும் வரல, கீரை வந்துச்சுன்னா அதையும் சேர்த்து ரெடி பண்ணோன்னா இன்றைய சமையல் அவ்வளோதான். அதுக்கப்புறம் இந்த சமைச்சதுக்கப்புறமா நான் வந்து அது ஒரு குட்டி வீடியோ எப்படி சமைச்சிருக்கேன்னு போடுறேன். ஸோ இந்த சம்மரை பீட் பண்ணுறதுக்கு இந்த கூழை தவிர வேறு பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாதுன்னு என்னோடய நம்பிக்கை. நீங்களும் இந்த கூழை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஊறுகாயோடையது அல்லது ஒரு வெறுமனே, பெரும்பாலும் வெறுமனே தான் குடிப்பாங்க வீட்டில். இதுதான்.